காலிஃப்ளவர் மசாலா பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கொதிக்கிற வாட்டரில் போட்டு பாயில் பண்ணிடுங்க காலிஃப்ளவரை நல்லா. அதாவது டர்மரிக் பவுடரும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஒன்று எடுத்துக்கோங்க. நாலு பல்லு கார்லிக்கு, ஆனியனு, தக்காளி ரெண்டு. பாயில் ஆகிடுச்சு, இப்போ எடுத்துடலாம். கடுகு, ஸ்லைஸ் பண்ண ஆனியனு, டர்மரிக் பவுடர், மிளகு அண்ட் ஜீரகம், சில்லி பவுடர், சில்லி பவுடரோட கரம் மசாலா அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச விழுதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிரேவி பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கணும். அதுக்கப்புறம் சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த டைமில் காலிஃப்ளவர் எடுத்து எல்லாம் ஒன்றா ஒன்றா எடுத்து காலிஃப்ளவர் மசாலா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம்.